மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
காலை வணக்கம் பிள்ளைகளே. இன்றைய சூழலிலே நாங்கள் இன்றைய சித்திரப்பாட வகுப்பிலே நாங்கள் முதலாவதாக மாணவர்களுக்கு இந்த தமிழ் பரீட்சை நடக்கிறபடியால் அதிகமான பாடசாலைகளிலும் பார்த்தேன். யாழ்ப்பாணத்தில் பழக்கூட பூக்கூட சொல்லேன் தான் மாறி மாறி சொல்கிறார்கள். அது அவ்வளோ பொருத்தப்பாடு இல்லை. நான் ஐஎஸ்சி எனக்கு அனுபவம். வேறு பழங்களையும் ஒரு அல்லாத என்று கொடுக்கணும். நெடுக சதா 15 20 வருஷமா நானும் அவன் சொல்லுவார்கள். பழக்கூடையும் பூக்கூடையும் மாறி மாறி அதை அப்படி செய்கிறது செய்யாத தவறு. அதை உங்களோட ஐஎஸ்எம்ஏ இனிமேல் அவதானிக்கணும். அது அவதானிக்கவில்லை, பெரிய பிள்ளை. நம்ம திட்டவட்டமாக சொல்லுவேன் பிள்ளைகள் பழக்கூடையை சொல்லலாம் அல்லது ஓரோ அன்றோ 4 5 கொடுக்கணும் சாய்ஸ். அதான் முறை. அதில் அது ஆரம்ப கல்வி டீச்சர் ஒரு அவதானம் இல்லை. அதுக்குரிய ஆக்கள் அதுக்கு அதிகாரி மேல் எல்லா மக்களை நான் படிக்க சொல்லுவேன். சரியா? அதை என்னை சந்திக்கட்டும். ஆகவே நான் உங்கள் அவை இந்த பக்கத்தில் இனி பழக்கூடையில் கிருவமாக உதாரணமாக பழக்கூடைன்னா திருப்பங்கூடையை கூட பழங்கள் வைப்பினோம். அது திருப்பங்கூடை நாங்கள் பழக்கூடையை இந்த மாதிரி ரெண்டு அறிஞ்சிருக்கோம். பழக்கூடைன்ற ஒரு அந்த பேஸ் கூடையை தட்டக்கிறவனும் தட்டு தட்டு திருப்பங்கூடையாக இருக்கும் தட்டு, திருப்பங்கூடை தட்டு. சரியா? இவை கூட நாங்கள் பழங்கள் ஒரு 5 பழம் 6 பழத்தை போடலாம். பப்பா பழம், ஒரு தோளம்பழம் பிள்ளைகளுக்கு ஏற்றபடி. ஆனால் பிள்ளைகள் சிறிதாக கீறப்படாது, பழங்கள் அது பெருசாக கீறணும். உதாரணமாக ஒரு பப்பா பழத்தை போடுவேன். உதாரணமாக ஒரு பப்பா பழத்தை போடுவேன். பப்பா பழத்தை போடுவேன். அது மூளை அந்த காம்பு இருக்க வேணும். பப்பா பழம் அந்த அழகு வெட்டு முகம் அந்த காம்பு. பப்பா பழம் பெருசாக கீறணும், பெருப்பமாக இருக்கிறோம், அச்சம் இல்லாத பெருசாக இருக்கிறோம். பப்பா பழம் சிறுவர்கள். பின்பு பப்பா பழம் அடுத்த மாம்பழத்தை போடுவோம். மாங்காய் ஒன்றொன்று ஒன்று அணைந்து கொண்டு இருக்கணும், மறைஞ்சிருக்க வேணும் எல்லாம். மாங்காய் மாம்பழம். இதில் வாழைப்பழம் சீப்பை போடலாம். வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம். இடையில் இந்த இடைவெளி என்றால் அதுக்கு ஒரு பழத்தை போடலாம். தோளம் சிறிய பச்சை ரோஸ் தோளம்பழம், மூன்று பழம், வாழைப்பழம், பப்பா பழம், மாம்பழம், தோளம்பழம் போல். இதுலேயும் ஒரு பழத்தை போடும். உதாரணமாக நாங்கள் ஆப்பிள் பழம் தானே பிள்ளைகளுக்கு ஞாபகம், ஆப்பிள் பழம் ஒன்று போடலாம். சரி, இதுலேயும் ஒரு சிறு பழம் போடும். அது பழம் காணும். பழக்கூடை, பழக்கூடை விருப்பம். அந்த கூடைன்ற அர்த்தம் என்னென்னா இதற்குள்ளே இதுக்கெல்லாம் கூடை கூடை கூடை. இந்த வளைவும் போடலாம், கைப்பிடியும் போடலாம். அவ்வளோ அவசியம் இல்லை. சில பிள்ளைகள் போடுவார் கைப்பிடி. கைப்பிடி பிடிச்ச கூடையும் இருக்குது, அந்த தட்டையும் இருக்குது, அதிகமான தட்டு போல். இந்த பழங்களுக்கு நாங்கள் வர்ணம் தீட்டுவோம். சரியா? சரி, பப்பா பழத்தை எடுப்போம். பப்பாக்க அதுக்கு தண்ணி பற்றி அடித்து வர்ணங்க சோக்கு கொஞ்சம் சோக்கால நீங்கள் இது வந்து பெருசாக இருக்கணும். பப்பா பழம் பெருசாக இருக்கணும், மாம்பழம் சற்று அதை விட விஷயமே இருக்கணும். அதை அந்த சிறுவர்களுக்கு சொன்னால் சிறுவர்கள், அப்புறம் சிறியதாக தான் சிறுவர்கள். நீங்கள் தான் ஆசையை திருத்தணும். பார்த்தீங்களா? பப்பா பழம் தெரியாது. அடுத்தது இங்கே ஒரு சிறிய பச்சை நிற தோளம்பழம். ஆரம்பத்தில் பச்சை நிற தோளம்பழம், இப்பொழுதுதான் அந்த சிவப்பு நிறம் கலந்த தோளம்பழம் எல்லாம் இருக்குது. பழங்காலத்தில் தோளம்பழம் எல்லாம் பச்சை தான். இது ஆப்பிள் பழம். சிறுவர்களை விரும்பி சிவப்பு நிறம் அடிக்கணும்.
இந்த பெஞ்சு சோக்கால் வரும்பொழுது அந்த கலர் அமைப்பாக வரும். இது பேனாவால் வழியாக இடபடிகள் குணப்படும். இது ஆப்பிள் பழம், இதுலேயும் ஒரு பழம் இருக்கும், ஒரேஞ்ச். பார்த்தீங்களா பழம். இது மாம்பழத்துக்கு மஞ்சள் நிறம் அடிக்கலாம். மஞ்சள் மஞ்சள் மாம்பழம், பப்பா பழம், பழம் இங்கே மஞ்சள் வாழைப்பழம். இப்படியான அமைப்பில் நீங்கள் வரையலாம்.
ஆகவே இந்த அமைப்பில் நீங்கள் விருப்பமான பழங்களை கீறினா சரி. வாழைப்பழம், பப்பா பழம், பழம் விருப்பமான கீறினா சரி. பிள்ளை சரியா? அடுத்து இன்னும் சரி. அதுதான் பிள்ளைகளுக்கு பழங்கள் கொஞ்சம் பெருசாக கீறீங்க. பழங்கள் இது உதாரணமாக பப்பா பழம் அல்ல, பப்பா பழம் பெருசு நீளமாக இப்படியும் வரலாம். பப்பா பழம் இப்படியும் பப்பா பழம் பாட்டுக்கு சைட்டாக கீறலாம். ரெண்டும் பப்பா பழம் தான். இந்த பப்பா பழம் சரிவாக இருக்கிறது, சமாந்தரமாக வர இது சரிவாக, இது இப்படிங்கிறோம். இதுவும் பப்பா பழம் தான். பப்பா பழம் தான் வைக்கணும். பப்பா பழம் லேசு உங்களுக்கு சொல்கிறார். அடுத்தது மாம்பழம் தான் கருவிங்கள் எல்லாரும் பிள்ளைகள். மாம்பழம் இப்படி தான் முன்னே மாம்பழம் இப்படி இருக்கிறோம் சரி. அது ஒரு பேர் பழம் மாம்பழம், பப்பா பழம், தூணம்பழம் கருவிங்க வழக்கமாக வட்டமாக இருக்கிறோம்னா சரி. தூணம்பழம் பிஎஸ்கே அந்த ஆப்பிள் பழமும் அந்த பழத்தோட பாம்புகள் போட்டு போடலாம். இப்படி போடலாம் சரி. ஆப்பிள் பழம் சரி. தேசி பழம் சின்ன தேசி பழம். இப்படியான பழங்களை ஒன்றிணைந்து அதிகமாக மாதுளம் பழமெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. பஸ்ஸை கீரை வரையக்கூடியதான் கீரை ஒன்று நீங்கள் கஷ்டப்படாமல் இப்படி போடலாம் சரி. மாதுளம்பழம், பப்பா பழம், மாம்பழம், தோளம்பழம், சின்ன தேசிக்காய், கொய்யா, இந்த பழம் பிஎஸ்கே ஆப்பிள் பழம் இதில் ஷேப்பில் இதெல்லாம் சரி. இது ஒரு கூடையக்குள்ளே சரிச்சுக்கணும். அந்த பழம் கீறும் பொழுது கூடையில் கிட்ட கிட்ட இடைவெளி விடப்படாது. ஒரு பழத்தோடு ஒரு பழம் முட்டிக்கொண்டு நிற்கணும், அண்டிக்கொண்டு. இடைவெளி விட்டால் அது அர்த்தம் இல்லாமல் போடும். அந்த கட்டமைப்பு அழகு இல்லாமல் போடும். அப்போ அந்த பழங்கள் ஒன்றிணைந்து இருக்க வேணும். பாப்பா பழம் முன்னுக்கொண்டா மின்னுங்க மாம்பழம். அப்படி சிலர் தூர தூர இருக்கிறோன்னா அது அமைப்பில் என்று சொல்ல, கட்டமைப்பு என்று சொல்ல சித்திரத்தில் போம்ஸ் அமைப்பு அது இதான் வைக்க வைக்க தூர தூர பழம் முட்டிக்கொண்டா நிற்கும். ஒரு கூடையை கூட தூர தூர நிற்கும். நீங்கள் கூட நீங்கள் சந்தையில் சாமான் வண்டிக்காய் கத்திரிக்காய்லாம் கலந்து இருக்கும் பூக்கள். இது பழங்கள் சம்மந்தப்பட்டது. அவ்வாறு பூக்களுக்கும் கீறுவோமா. இதை நாங்கள் இதை நீங்கள் இந்த பழங்களை ஒன்றிணைக்கலாம் கிட்ட கிட்ட. பப்பா பழம் இந்த காம்பு வைக்கணும். அது முக்கிய அமைப்புக்காரில் இப்படி வரும்பொழுது அந்த காம்பு வெட்டு முகம் ப்ளஸ் காம்பிலேருந்து புழுங்குன காம்பு இருக்கும். ஒரு பப்பா பழத்துக்கு காம்பு இல்லாமல் வைக்கப்படாது, காம்பு இருக்க வேணும். சரி, இந்த அமைப்பை பார்த்துக்கொள்வோம். அவ்வாறுதான் பூக்கள். இது பழக்கூடை பூக்கூடை மலர் கூடை கூடை என்றாலும் நல்லா நிறங்களை போட்டு செய்வோம். ஒரே கூடாரமாக பூக்கூடையாக இருக்கும். அது ஒன்று வந்து காட்டுறது. சரியா விளங்குது உங்களுக்கு? பல வகை வாழைப்பழம்னா அப்படி யோசிப்ப ஒன்றில் போகிற வாழைப்பழம் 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 ரெண்டு மூணு பழம் நாலு பழம் அதில் உள்ள பாம்பு நீளமாக வாழை யானை வாழைப்பழம் கதறி பழம். சரிதானே? பார்த்தீங்களா அமைப்பை பார்த்தீங்களா? கட்டமைப்பு பெருப்பமாக இருக்கணும், சீராக இருக்கணும், அழகண்டு இல்லை, அந்த அமைப்பு தான் என்று சொல்லுவாங்க. பல வகையாக பல உதாரணமாக பப்பா பழத்தையும் மாம்பழத்தையும் கூட பப்பா பழம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். மாறிக்கிறப்படா பப்பா பழம் சின்னதாகவும் மாம்பழம் பெருசாக இருக்குன்னா அது அமைப்பில் தான் போடும். சரியா? ஆகவே நாங்கள் எடுப்போம். சரியா? அழிக்கின்றோம். அவ்வாறு சரி, அவ்வாறு பூக்கூடையும் எடுப்போமா? பூக்கூடை எடுத்தால் இந்த அமைப்பு உங்களுக்கு விளங்கிது. பூக்கூடையை பற்றி தான் இனி தங்குற இப்போ பழக்கூட்டை இந்த அமைப்புகள் எல்லாம் சொல்லி வந்துடுறேன். பழக்கூடை கீறுற விதம் உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன். நீங்கள் பழக்கூடையை ரெண்டு ஒரு கீறி பழகப்பட வீட்லேயே அதை பழகி போட்டு கைப்பதிவாக கீறணும். பென்சால கீறி போட்டு தான் கீறணும். அது சோக்கலர் தான் சரி. சிறுவர்களுக்கு நீர் வர்ணங்கள் பாவிக்கப்படாது. சரியா?
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.